ஸ்டார்ட் ஆச்சு and we decided to produce Oho Enthan Baby for Rudra. So for first film, Rudra has got a very good producer cum distributor. எல்லா பெரிய பெரிய படங்கள் டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு. உங்கள் எல்லாருக்குமே தெரியும். சமீபத்தில் all big films, குட் பேட் அக்லிலேருந்து குபேராலேருந்து எல்லா படங்களும் ராகுல் பண்ணியிருக்கிறாரு. அந்த மாதிரி ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் உனக்கு ஃபஸ்ட் பட படத்துக்கே கிடச்சிருக்காரு ருத்ரா. So will get some good theatres for sure. And இதுக்கப்புறம் மக்கள் கையில் இருக்குது, கண்டென்ட் கையில் இருக்குது, which we all are we are all confident about. And Krishna, I think I I mean, though we don't want to take too much of time, but sometimes, you know, it's very important that I I definitely have to talk about you. Uh, Krishna has been a great, great human being. ஏன்னு சொல்லிடுறேன், he has zero, zero ego. Creative ego வந்து ஜீரோவில் இருக்குது அவருக்கு. And is always ready to sit for any, ஏதாவது ஒரு ஃபீட்பேக் கொடுத்தா உட்காந்து கேட்டு அதை இம் இம்ப்ளிமெண்ட் பண்ணலாமா இல்லையா அப்படிங்கிறது ஒரு மைண்ட் செட் இருக்குல்ல, அது வந்து ரொம்ப ரேர். அந்த மைண்ட் செட் வந்து கிருஷ்ணாக்கு இருக்குது. Is always ready to take in. என்ன ஃபீட்பேக் கொடுத்தாலும், ஒரு கிரிட்டிசிசம் கொடுத்தாலும் அதை ஏற்றுக்கிட்டு, சார் வாங்க சார் உட்காரலாம், இது சரி பண்ணலாம், இல்லை இது எப்படி பண்ணலாம், இல்லை அதை எப்படி பண்ணலாம்னு ரெடியாகவே இருப்பார். இந்த ஒரு quality Krishna is going to take you places. I நான் முன்னாடி கூட சொல்லியிருக்கேன் உங்ககிட்ட, இப்போ இந்த மேடையிலையும் அதை சொல்கிறேன். இந்த ஒரு குவாலிட்டி உங்களை வந்து எங்கேயோ ஒரு இடத்துக்கு கொண்டு போக போகுது. I am going to be sitting and clapping and rooting for you, ஏன்னா you are my first director for Rudra. And என்னோட ரொம்ப க்ளோஸ் டைரக்டர் உட்காந்துருக்காரு ராம். அவருக்கு தெரியும் நான் எவ்வளோ நச்சு பண்ணுவேன்னு. ஸோ உங்கள் ஃபீலிங்லாம் நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். அதை தான் நீங்கள் இதிலே வச்சுருக்கீங்க, நான் டைரக்டரா நீ டைரக்டரான்னு. அது எனக்காக தான் வச்சிங்க, எனக்கு நல்லாவே தெரியும். But I hope this movie will turn out to be a success and we'll have more fun in the future. நான் uh, கிருஷ்ணா கிட்ட இப்போயே கேட்டுட்டேன், படம் நடக்கும்போதே கேட்டுட்டேன். இதை வந்து நான் சில டைரக்டர்ஸ் கிட்ட மட்டும் தான் கேட்டிருக்கேன். ராம் கிட்ட கேட்டிருக்கிறேன். படம் நடக்கும்போதே முண்டாசுப்பட்டி என் கூட அடுத்த படம் பண்ணுங்கன்னு சொன்னேன். ராம் வரல.